யோ, கொடுத்த 1 லட்ச ரூபால 6 மாசம் shortfilm எடுத்து டைரக்டர் ஆகல, எங்க அப்பா கம்பெனிக்கு நீ கேட்டு திறக்கிற வாட்ச்மேனா தான் நிக்கணும்.
என் வீட்டு கேட்ட தவிர நான் எவன் வீட்டு கேட்டையும் திறக்க மாட்டேன்டி.
சார் ரொம்ப சுத்துறீங்க சார்.
அதுக்கு மேலே சுத்தினா ஆகாதா? வாய மூடு. ம், மேக்கப் போட்டு ரெடியாக அங்கே போங்க.
Okay sir.
நீ ரெடியாக போ.
ஆ சரிங்க சார்.
சரி வாங்க சார். இதோ இங்கே ஒன்று.
இறைவா. ம். ஏப்பா எல்லாரும் மேக்கப் போட்டு ரெடியாக சொல்லு. நீ போய் வேடிக்கை
ஓகே சார், உடனே ரெடி
ஓகே சார்.
பார்க்காத போ.
பண்ணு. எப்பா மேக்கப்பே ஆர்டிஸ்ட்லாம் மேக்கப் போட்டு உடனே ரெடி பண்ணு.
சார் போலாமா?
ஆ போயிடலாம் sir.
Start camera, action.
Rolling.
Ah sir, bike மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. பைக் மட்டும். வாங்க வாங்க வாங்க.
நில்லுங்க
ஆ ஃபோக்கஸ்.
சார்.
என்னாச்சு
ஃப்ரேமில் ஒருத்தர் தெரியறாரு சார்.
கோபால்?
சார்
ஃபீல்ட பாரியா.
யோ பெருசு உள்ள போயா.
Cut it. One more. Start camera,
Rolling.
action. அவனை கூப்பிட்டு அந்த கிளப்பே வர்றான்.
Sir cut cut.
Gopal என்னையா அது?
Sir
Okay bye.
ஃபீல்ட பாரியா. நீ என்ன பண்ற? போயா போ.
இந்த பாக்குறேன் சார், பாக்குறேன் சார்.
அப்படியே ஒட்டிட்டே நில்லு.
யோ உள்ள போயா.
அங்கேயே இருக்கணும் பாத்துக்க.
யோ அறிவில்ல உனக்கு, எத்தனை தடவை சொல்றது? ஃபீல்டு அது.
என்னது ஃபீல்டா? டேய் இது ஏன் ஃபீல்டா? 1974ல இருந்து நான் இந்த வீட்டுல தான்டா இருக்கேன். நீ என்னதான் ஃபீல்டுனாலும் நான் இங்க தான்டா நிப்பேன்.
யோ சொன்னா புரியாதா உனக்கு? சோத்த திங்கிறியா லத்திய திங்கிறியா?
டேய் என்ன சொன்ன?
போயா உள்ள.
யார பார்த்து என்னடா சொன்ன?
ஐயா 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 ஐயா
Sir
ஆ,
ஐயா விடுங்க விடுங்க ஐயா.
Gopal அங்க.
டேய் ஏன் ஏரியாவுக்கு வந்து என் வீட்டுல ஏன்
சார் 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 சார்
அவன் அடி வாங்குறத நான் பார்த்துட்டேன்.
கூடாது.
அவன் வாங்கட்டும்.
யாரா
அவன் அடி வாங்கினா தான் அடுத்து ஒழுங்கா வேலை பார்ப்பேன்.
ம்
காப்பாத்துறா.
நம்ம டேக் போலாம்.
ஐயா ஐயா அடிக்காதீங்க.
ஓகே சார், போயிடலாம்.
Start camera, rolling, action.
sir. யோ
அண்ணா விடுண்ணா, என்ன சின்ன பையன் மட்டும் இப்படி அடிச்சிட்டு இருக்க?
என்னையா கேக்குற?
விடுண்ணா விடுண்ணா.
அவன் என்ன வார்த்தை கேட்டான் தெரியுமா?
யோ கோபாலே இங்க வாப்பா.
யார பார்த்து என்னடா கேக்குற?
என்னண்ணா இப்படி அடிச்சிருக்கீங்க? சரி போனா போனா.
தொலைச்சிரும் தொலைச்சி ராஸ்கல். சோத்த திங்கிறியா லவுடா திங்கிறியான்னு கேக்குற?
ஏம்பா என்னப்பா இப்படி போய் அடி வாங்கினுக்குற? பாத்து பாத்து. யோ என்னப்பா நீ அந்த பைத்தியக்காரன் போய் அடி வாங்கிட்டு இருக்க? ஆனா உன்னையா இவ்வளோ அடி வாங்கியும் இந்த பேடும் பேனாவும் உள்ள பாத்தியா? நீ தான் என் டேரக்டரு. இனிமே நீ சினிமா விட்டாலும் சரி, சினிமா உன்னை விடவே விடாதியா. அவன் கிடக்கு நான் சொட்டேன், நான் பாத்துக்கிறேன்.
ஏங்கிட்டு எல்லா பயிலும் வேடிக்கை பார்க்குறீங்க. அந்த அன்னியன் தனியால கூப்பிட்றேன், கண்டுக்கவே மாட்டேங்கிறான். அந்த ஆளு உள்ள போட்டு குத்து குத்துன்னு குத்துறாயா.
அவனை விட்டு தள்ளியா, நீ தான் என் டேரக்டரு, நான் பாத்துக்கிறேன். நீ வா, நான் பாத்துக்கிறேன்.
அந்த மொட்டையை நான் கவனிச்சுக்கிறேன்.
வா வா போலாம்.
ஆமா காலையிலேருந்து ஒரு ஷாட்டு கூட எடுக்கல. இந்த ஷாட்டாவது ஓகே தானே வைப்போம். அண்ணே அண்ணே, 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 நில்ல. இந்த பக்கமா வராதானே, அந்த பக்கமா வானே.
ஏயா மறிக்கிற? ஏ 25 வருஷமா மீன் ஊற்றிட்டு இருக்கேன் இந்த ஏரியாவில். என்ன போய் இப்படி வா அப்படி வாங்குற?
சொன்னா புரிஞ்சுக்கண்ணே. எங்க டைரக்டர் படம் எடுத்துட்டு இருக்காருண்ணே.
யாரையா அவங்க டைரக்டரு?
அதோ பாருண்ணே, அங்க பேட் வச்சிருக்காருல, அவர் தானே எங்க டைரக்டர்.
யார் மொட்டை அடிச்சுக்கானே அவனா?
ஆமாண்ணே ஆமாண்ணே, அவரே தானே.
போன மாதம் வாங்கின ஆளுக்கே காசு தரல அந்த ஆள். படம் எடுக்கிறான் அவன்.
அப்படியா?
ஆஹா,
நான் தர்றேன். எவ்வளோண்ணே தரணும்?
2000 ரூபா தரணும்.
ஆத்தி 2000மா?
மீன் வாங்கின காசை கொடுக்க வக்கு இல்லை, படம் எடுக்கிறான் அவன் படம். இன்னைக்கு பிரிக்கி போகிறேன் பிரிக்கி. இந்த வர்றேன்டா இருடா.
சார் கிளவுடு டார்க்காகவே இருக்கு சார்.
ரெடியா? என்னது? டேய், முதல்ல முடி விளக்குடா. மண்டைகளையும் ஆளுகளையும் கழட்டுற கண்ணாடியா. இப்ப பாரு,
சார் கிளியரா இருக்கு சார், கிளவுடு கிளியரா இருக்கு. டேக் போலாம் சார், டேக் போலாம் சார்.
கிளவுடு விலகிருச்சா?
விலகிருச்சு சார். டேக் சார், டேக் போலாம் சார்.
அடா பாவி, அப்ப காலையில இருந்து இதே மாதிரி சொல்லி சொல்லித்தான் நேரத்தை தின்னியா நீ? போய. யோ சாரி சார், தப்பா எடுத்துக்காதீங்க.
சார்
அவன் மேல உள்ள கோபத்துல சொல்லிட்டேன். இனிமே இந்த மாதிரி ஆள்லாம் கூட்டி வராதே சார். அப்படியே கூட்டி வந்தாலும் முடி வெட்டி கூட்டியாங்க சார். ஒவ்வொரு ஷாட்டுக்கும் ஒவ்வொரு பிரச்சனையா வருதியா. யாரா அவன்? டேக் போலாமா?
போலாம் சார். ரோலிங்.
ஆக்ஷன்.
ஆக்ஷன்.
போலாமா?
போலாம் போலாம்.
குடிகார பயல. கோபால்,
கோபால்
சார்.
உன்னை தானே கூப்பிட்டேன், நீ உட்காருமா.
ஆமா சார்.
அப்படியே ஒட்டிக்கிட்டே இருக்குது. கிளியர் பண்றா.
அண்ணே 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 கொஞ்சம் கோச்சுக்க வாணே.
கெட்ட வாடையா இருக்கு.
அண்ணே அண்ணே ப்ளீஸ்ண்ணே, வாணே அண்ணே.
ஏ இருப்பா.
அண்ணே அவர் என்ன திட்டுறாருண்ணே.
ஏ இருப்பா.
வாணே வாணே ப்ளீஸ்ண்ணே, இந்த பக்கம் வாணே. போனேன், அப்படி போனேன்.
ஏ
ஓரமா நில்லுண்ணே, போனேன். அப்படியே நில்லுண்ணே, போனேன், நில்லுண்ணே.
நாகு போலாமா?
ரெடி சார், போலாம்.
ஆகா, திரும்ப வர்றானே. கோபால்,
சார். ஆ இங்க
கோபால்,
ஆ சார்,
என்னடா பண்ற?
ஸ்கிரிப்ட் டைலாக்கு
அடுத்த செட்டப் ரெடி பண்ணியா இல்லையா?
அதான் சார் ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
போடா போடா, போடா. நீ நம்ம பல்ல காட்டுற? போமா, வாய மூடிட்டு. வரும்போது தனித்தனியா வர வேண்டியது, போகும்போது ஜோடி ஜோடியா போக வேண்டியது. போய் வேலையை பாருமா.
என்னடா இவ்வளோ லேட்டு? எவ்வளோ நேரம் வெயிட் பண்றது?
சாரி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
எப்ப பார்த்தாலும் இப்படிதான் லேட்டா வருவ. ஏய், இன்டர்வியூல செலக்ட் ஆயிட்டேன்.
Wow, congratulation.
Cut cut. Congratulation புரியுதா? சொல்லு பாப்போம்.
கங்க்ராச்சுலேஷன்
ரிலேஷன் கிடையாதுப்பா, கங்க்ராச்சுலேஷன்.
கங்க்ராச்சு
ஐயோ, நமக்கு வர மாட்டேங்குது.
சார்.
கங்க்ராச்சுலேஷன். கொஞ்சம் பார்த்து பண்ணுப்பா, புரியுதா?
ஏய், கங்க்ராச்சுலேஷன் சொல்லு.
சரிங்க சார். அதான் கங்கராஜு ரே.
இங்க பாரு, இதான் ஃபர்ஸ்ட் லாஸ்ட் வார்னிங். இந்த தடவை நல்லா மனப்பாடம் பண்ணி கரெக்டா சொல்றேன். டேக் ஓகே பண்றேன், ஒரே டேக் ஓகே பண்றேன், டைம் இல்ல.
சரிங்க sir. Congratulation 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 congratulation.
நாங்க ஒரு மாற்று போயிடலாமா?
இல்லை, டேக் போயிடலாம் சார்.
டேக் போலாமா?
ஆ, போயிடலாம் sir.
ரெடியா?
Ready sir.
போலாமா சார்? மேக்கப் பாப்பா. Start camera,
Rolling sir.
action.
ஏய், நான் இன்டர்வியூல செலக்ட் ஆயிட்டேன்டா.
Wow, congratulation.
Thank you.
Keep it up. Ah.
Cut. Take okay.
Sir.
என்னாச்சு?
One more sir.
One மோரா?
ஆ,
ஏப்பா நல்லா தானே பண்ணா? எனக்கு பிடிச்சிருக்கு, நல்லா தானே சொன்னா?
நல்லா இல்லை சார்.
சார் கரெக்டாக தான் சார் பேசினா, எனக்கு பிடிச்சிருக்கே.
எனக்காக சார்.
உங்களுக்கா? ஏன் என்ன பிரச்சனை?
தெர்மாகோல் சார்.
என்னது தெர்மா கூட உள்ள விட்டானா? எடிட்ல கரெக்ட் பண்ணிக்கலாமா?
இல்லை சார், ஒன் முறை போயிடலாமே.
மறுபடியும் கிராதகா கிராதகா எந்திர முதல்ல. உனக்கெல்லாம் மனச்சாட்சி இல்லையாடா? ஏன்டா அப்படி படுத்துற? எங்கேருந்து வந்த நீ எல்லாம்? ஒன்னு
என்ன சார், சிகரெட் வேணுமா?
என்னையா பண்ற? அது வேண்டாம். காலையிலேருந்து 4 போக்கஸ் விட்டுருக்கேன். அடிக்கடி போக்கஸ் அவுட் போக்கஸ் அவுட்னு சொல்றியே, இது எத்தனை?
3 மாதிரி இருக்கு. 3 தானே?
3 மாதிரி இருக்கு. அப்ப உனக்கு மொத்த போக்கஸ் அவுட்.
கண்ணாடி வீட்டில் வச்சுருந்துட்டேன், அது அப்படிதான் இருக்கும். அதான் காலையில இருந்து.
கண்ணு தெரியாத எவ்வளவு அருமையா மேட்ச் பண்ணிருக்க. பேக்கப் ஆகட்டும், உன்னை நான் தனியா கவனிச்சுக்கிறேன். சிகரெட் ஒரு கேடு.
இதுக்கு நீ என்ன பேக்கப் சொல்றது? நானே பேக்கப் சொல்லிட்டு எல்லாத்தையும் நானே சொல்லிட்டு போறேன். வந்துட்டா இவெல்லாம் படம் எடுக்க.
சார் வரேன் சார்.
ஆ போயிட்டு வாங்க.
கன்வென்ஸு
கூகுள் பேல போடுறேன் போ.
ம் ம் வரேன் சார்.
போய் தொலை.
போயிட்டு வரேன் sir.
ஆ
Sir anyway congratulation sir.
ஆ என்ன சொன்ன?
கங்க்ராச்சுலேஷன் தான் சார் சொன்னேன்.
டேய், இதைத்தானடா காலையிலேருந்து கேட்டுக்கிட்டு இருந்தேன். ஏன்டா கேமரா வீட்டுக்கு போனதுக்கப்புறம் இப்போ சொல்றியடா? போ போடா.
போலாம்.
அப்பா நமக்குன்னு வந்து சேர்றாங்க திருட்டு போல. ஃபீல் பண்றியா?
ஆமாம் சார்.
ஒரு வெங்காயம் பண்ண வேண்டாம், போ போடா.
வா போலாம்.
டேய் நீ போடா, நீ போமா.
சார்.
எப்ப பார்த்தாலும் அப்படியே ஒட்டிக்கிட்டே இருங்க. நீங்க எல்லாம் ஒரு அசிஸ்டன்ட். கடைசி வரைக்கும் ஒரு ஷாட் கூட எடுக்க முடியலையே. அப்ப கன்ஃபார்மா என் பொண்டாட்டி வேலை பார்க்க கம்மி இல்லை, நான் வாட்ச்மேன் தானோ?
டாடி சூப்பர் டாடி, கலக்கிட்டீங்க டாடி.
இந்த படம் இவ்ளோ பெரிய படமா அமையும்னு நான் நினைச்சு கூட பாக்கலங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனவே ஆல் the பெஸ்ட்டுங்க.
சார், எப்படி சார் இப்படி? ஆல் the best sir. இன்னைக்கு உலகம் ஃபுல்லா உங்க படத்தை பத்தி தான் சார் பேசிட்டு இருக்காங்க.